மலையாள நடிகர் முகேஷும் நடிகை சரிதாவும் கடந்த 1988ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் 2011ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றனர். இப்போது கொல்லம் தொகுதி மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏவாக நடிகர் முகேஷ் உள்ள நிலையில் அவரை பற்றி நடிகை சரிதா பல அதிர்ச்சி தகவல்களை கூறியுள்ளார். இந்த தகவல்களை வெளியே சொல்வதற்காக வெட்கப்படுகிறேன். முகேஷுக்கு பலருடன் தொடர்பு இருந்தது என்றும், ஒரு முறை தான் கர்ப்பிணியாக இருந்தபோது ஓணம் பண்டிகை வந்தது என்றும், ஆனால் இந்த சமயத்தில் கூட முகேஷ் சண்டை போட்டு என்னை வயிற்றில் எட்டி உதைத்தார் என்று தெரிவித்துள்ளார். தான் கீழே விழுந்து கதறி அழுத பொழுது நீதான் நல்ல நடிகையே, சிறப்பாக நடிக்கிறாய் என்று கூறி முகேஷ் சிரித்தார் என்றும், அவர் எப்போது எப்படி நடப்பார் என்பதை கணிக்கவே முடியாது என்றும், 9 மாத கர்ப்பிணியாக நான் இருந்தபோது ஹோட்டலுக்கு டின்னருக்கு சென்றதாகவும், வெளியே வந்தபோது என்னை காரில் ஏற விடவில்லை என்றும் சரிதா கூறியுள்ளார். அப்போது காரை முன்னும் பின்னும் இயக்கினார் என்றும், காருக்காக ஓடி கடைசியில் தான் கீழே விழுந்து அழுததாகவும் நடிகை சரிதா முகேஷ் குறித்து அதிர்ச்சி தகவல்களை கூறியுள்ளார்.